அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் தன்னுடைய சாணக்கியா சேனல்ல இருபத்தி ஆறு தேர்தல் குறித்தும் இதுல சீமானவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் குறித்தும் பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியல் விமர்சகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாலும் இதுல ரொம்பவே முக்கியமான நபர்களாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி, தராசு ஷாம், சவுக்கு சங்கர், பத்திரிகையாளர் மணி இது போன்ற நபர்களுடைய விமர்சனத்தை பார்க்கறதுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதற்கு உதாரணங்களாக இவங்க நேர்காணல் கொடுக்கக்கூடிய எல்லா யூடியூப் வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூஸுக்கு மேலே போய் இவங்களுடைய விமர்சனங்கள் அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டு அதிக அளவில் ட்ரெண்டிங்காகவும் மாறிட்டு வந்துட்டு இருக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விமர்சனத்தை எடுக்கிறதுக்காகவே நிறைய யூடியூப் சேனல்கள் ஆர்வமும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தந்தி தொலைக்காட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட பாண்டே இவ்வளோ பிரபலமாக மாறி இருக்காரு அப்படின்னா தந்தி தொலைக்காட்சியில் இவர் செய்த சாதனைகள், அதற்கு பிறகு இவருடைய மேடை பேச்சுக்கள் அப்படின்னும், அதற்கு பிறகு இவர் கொடுக்கக்கூடிய நேர்காணல்கள், இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களை அதிக அளவில் ஈர்க்கும் வண்ணம் இருந்துட்டு இருக்கு. அரசியல் அறிவு அதிக அளவில் இருந்தாலும் இதை மக்களுக்கு எப்படி எடுத்துரைக்கணும், அரசியல்வாதிகள் மத்தியில் எப்படி கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயுமே கை தேர்ந்த நபராக இருக்கக்கூடியதுனால தான் பாண்டேக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் இவருடைய சாணக்கியா அப்படின்ற யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா எல்லா விமர்சனங்களையுமே பிளாஸ்மா டிவி முன்னாடி ஆதாரங்களோட சமர்ப்பிச்சு பேசுறதான் பார்த்தீங்கன்னா இவருடைய வீடியோக்களை பார்க்கறதுக்கு அதிக அளவில் ஆர்வம் கூட்டக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த வகையில் தற்போது பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் அப்படின்றது மிக முக்கியமான அரசியல் களமாகவும், அதற்கு பிறகு இருபத்தி ஆறு அரசியல் நிலவரப்படி சீமான் இல்லாமல் அரசியலே நகராது அப்படின்ற நோக்கத்துல தான் தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமை அப்படின்றது இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் எதிர்கட்சி ஆகிறதுக்கோ ஒரு படி முன்னாடி போயிட்டு ஆளுங்கட்சியாக மாறுறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஆதாரங்களோட பார்த்தீங்கன்னா பாண்டே அவருடைய சேனல்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதிகளில் மட்டும் அதிக அளவில் கவர்ந்த சீமான் தற்போது தமிழ்நாட்டில் முக்கியமான மாவட்டங்களையும் குறி வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி அவருடைய வேலை செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றது அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெரிதளவில் ஆதாயம் கூட்டக்கூடிய விஷயமாக தான் இருக்கு அப்படின்னு பாண்டே சொல்லியிருக்காரு. மேலும் இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.